தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் இருபத்தி நான்கு. வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்லுவதில்லை, அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, கர்த்தர் எங்களுடைய வியாதியை சுகமாக்குகிற தேவனாய் இந்த ஜெப வேளையில எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. அதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனை பேருக்கு நீங்க சுகத்தை கொடுத்தீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவரே இந்த உலகத்திலே நீங்க வந்த பொழுது ஆண்டவரே எத்தனையோ பேருக்கு சுகத்தை கொடுத்த தேவன் இந்நாள் மட்டும் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தி வருகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்மிடத்துல வந்து ஆண்டவரே கேட்கிற ஒருவருக்கும் ஆண்டவரே நீங்க புறம்பே ஆண்டவரே அவர்களை தள்ளுவது இல்லை சுவாமி. அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை சுகப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து அக்கிரமங்களை மன்னித்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஒருவேளை பாவத்தினால் வந்த தண்டனை ஆண்டவரே வியாதியாய் இருக்குமானால் கர்த்தர் தாமே ஆண்டவரே இனி உம்முடைய பிள்ளைகள் வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இந்த ஜெப வேளையில உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தர் சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே தலையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் விலகுவதாக, கண்களிலே ஆண்டவரே மா ஆண்டவரே மார்பிலே ஆண்டவரே இருதயத்திலே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், கர்ப்ப பையிலே ஆண்டவரே வயிற்றிலே ஆண்டவரே உமக்கு கைகளிலே கால்களிலே ஆண்டவரே இருக்கிற எல்லா பலவீனங்களும் ஆண்டவரே தண்டு வடத்துல இருக்கிற எல்லா பலவீனங்களும் மூட்டுகளுக்குள்ளா இருக்கிற எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் கர்த்தர் மன்னித்து ஆண்டவரே அப்பா இந்த ஜெப வேளையில உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். சர்வாங்க சுகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எத்தனை ஆண்டுகள் வியாதியாய் இருந்தாலும் ஆண்டவரே உம் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் ஆண்டவரே அப்பா சுகம் கிடைக்கும் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இனி பாவம் செய்யாதபடி தங்களை காத்து கொள்ளுகிற கிருபைய கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருக்கும் அருளி செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார்.
இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.